நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இவர்களில் மாப்பிள்ளை எவராக இருப்பார்?
மகாதேவரே, எமக்கு அன்பளிப்பு கிடைக்குமா?
ஆரத்தி எடுத்தவர்களுக்கு தமக்கு எது மிகவும் பிடிக்குமோ அதை தம் மனம் கோணாமல் அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
அவ்வாறே ஆகட்டும். என் மனதிற்கு பிடித்ததை நான் இப்போது உங்களுக்கு வழங்குகிறேன்.
மைனாவதி,
மைனாவதி, மைனாவதி, செல்லுங்கள், விரைந்து யாராவது நீர் எடுத்து. மைனாவதி! துவக்கத்தில் இருந்தே என் புதல்விக்கு இவ்விவாகத்தில் சந்தேகம் இருந்தது. நல்ல முறையில் அனைத்தும் நடக்கும் என்று நான் தான் இவளுக்கு ஆறுதல் கூறினேன். இல்லை, நான் கூறிய வார்த்தையில் இப்போது எனக்கே சந்தேகம் எழுந்துள்ளது.
மைனாவதி, நாகத்தைக் கண்டா மூர்ச்சை அடைந்தாய். சர்வேஸ்வரனுடைய இஷ்ட தெய்வமாகும் அது. நாகம் இவ்விடம் வருகை தந்தால் நமக்கு இன்னல் எதுவும் நேராது.
இன்னலை எண்ணி ஏற்பட்ட பயமல்ல அரசே, இந்த பயம் விளைவை பற்றிய பயமாகும். இவள் புதல்வி பார்வதியின் வாழ்வு எதிர்காலத்தில் எவ்வாறு இருக்குமோ என்ற பயம் மனதில் எழுந்துவிட்டது.
ஏன் அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? மைனாவதியை விரைந்து அவளது அறைக்கு தூக்கி செல்லுங்கள்.
மகாதேவா, மைனாவதி தொடர்ந்து விவாக ஏற்பாடுகளை செய்ததால் மூர்ச்சையாகிவிட்டாள். நடந்த சம்பவத்திற்காக தம்மிடம் மன்னிப்பு கோருகிறேன். தம்மிடம் ஒரு வேண்டுகோளையும் வேண்டுகிறேன். உருவான இந்நிலைமை சரியாகும் வரையில் தாம் அனைவரும் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்நிகழ்வுகள் எல்லாம் ரிஷி அத்ரியின் புதல்வர் ரிஷி துர்வாசரின் சாபத்தின் விளைவாகும்.
தாம் கூறுவது உண்மையாகும் காஷ்யபரே.
ஆனால் விவாக நேரம் நெருங்கும் போதுதானே இன்னல் அனைத்தும் விளைகிறது.
பிரபு, அருள் புரியுங்கள்.
இந்த தீவிர சங்கடத்திற்கான தீர்வை தேவி பார்வதியையன்றி வேறு ஒருவரும் அளிக்க இயலாது. இனி தொடர்ந்து நிகழ உள்ளவைகள் முழுமையாக தேவி பார்வதியையே சார்ந்துள்ளது.
மகாராஜா, இவ்விவாகம் நடக்கும் என்று தோன்றவில்லை. சர்வேஸ்வரன் அகோரிகளுடன் தொடர்பு கொண்டவர் என்பதை நான் அறிவேன்.
ஆனால் பார்வதியை மணக்கவிருக்கின்ற நம்முடைய மாப்பிள்ளை இவ்வாறு நடப்பார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
மைனாவதி, நீ உரைக்கும் இந்த வார்த்தைகள் மகாதேவருடைய புறத்தோற்றத்தைக் கண்டு வருவதாகும். என் மனதில் முழு நம்பிக்கை கொண்டுள்ளேன். குணத்தில் நம் மாப்பிள்ளை மிகச் சிறந்தவர்.
இல்லை மகாராஜா, நமது மகளுக்கு அவர் தகுந்தவராக இருந்திருந்தால் அவர் இப்படி ஒரு விகார ரூபம் கொண்டு ஏன் இங்கு வர வேண்டும்? சிவனது ரூபமே எவ்வாறு இருந்தால் அவரது கைலாய வாழ்வானது என் நிலையில் இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஈசனை விவாகம் செய்து கைலாயம் செல்லவிருக்கும் நமது மகள் பார்வதியின் வாழ்வு தவறாகும். நமது மகள் பார்வதியின் வாழ்வு அழியக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தி தரக்கூடாது. மகளே, நீ எமக்கு வாக்களித்திருந்தாய், ஈசன் யோக்கியமான ரூபத்தில் வருவார் என்றாய். நம் குடும்பத்தாரின் மானத்தை அவர் பேணி காப்பார் என்றாய். ஆனால் புலித்தோல் அணிந்த அவரின் ரூபத்தோடு உனது விவாகம் எவ்வாறு நடக்கும்? இயலாது. இவ்விவாகம் நடக்கக்கூடாது.
மைனாவதி, நீ கவலை கொள்ள தேவையில்லை.
இயலாது அரசே. மாப்பிள்ளை வீட்டார் இடத்தில் இவ்விவாகம் நடைபெறாது என்று கூறிவிடுங்கள். மாப்பிள்ளை ஊர்வலத்தை இங்கிருந்து அனுப்பிவிடுங்கள்.
அதனால் நம் மகள் சாபம் பெற நேரிடும்.
எத்தகைய சாபமாயினும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் கண்களை மூடிக்கொண்டு நமது மகள் பார்வதியின் வாழ்வை சீர்குலைப்பதை காட்டிலும் அவள் தன் தாய் தந்தையரோடு இங்கு வாழ்வதே மேலாகும். என் புதல்வியை கன்னியாதானம் செய்து தர என் மனமானது சிறிதும் ஒப்பவில்லை.
தாயே, தாம் மகாதேவருடைய இந்த ரூபத்தினை கண்டு மனதளவில் மிகுந்த வேதனை கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். இன்னொன்றையும் கூறுகிறேன். விவாக வாழ்க்கைக்கு தாம் கூறும் இந்த ரூபங்கள் முக்கியமல்ல. கணவன் மனைவி ஒருவர் மீது ஒருவர் கொண்டுள்ள அன்பே முக்கியம். இருவரின் புரிதலே அவசியம். தாயே, நான் இந்த தருணத்தில் தங்களுக்கு ஓர் வாக்களிக்கின்றேன். மகாதேவர் தன் இதயத்தில் என் மீது மிகுந்த அன்பு கொண்டிருக்கிறார்.
ஆனால் அவர் வெகு காலமாய் யோக நிலை கொண்டிருந்ததால் நமது இந்த உலக வாழ்க்கைக்கு அவர் பழகவில்லை தாயே. ஆகையினால் தான் நம் பார்வைக்கு அவர் வேறுபட்டு தெரிகிறார். எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். இவ்விஷயத்தை பற்றி நானே மகாதேவரிடம் பேசுகிறேன்.
கூடாது. விவாகத்திற்கான சடங்குகள் முடிந்துவிட்டதால் மணப்பெண்ணானவள் வெளியே செல்லக்கூடாது. மணக்கோலம் பூண்டிருக்கும் ஓர் யுவதி வெளியில் செல்வது நடக்காது பார்வதி.
இப்பிரச்சனைக்கு என்னிடம் ஓர் தீர்வு உள்ளது. எந்த நியதிகளுக்கும் பங்கம் ஏற்படுத்தாமல் நம் பார்வதியை சிவனோடு என்னால் சந்திக்க வைக்க இயலும்.
நிச்சயம் நான் தாயின் அனுமதி இல்லாமல் மகாதேவரிடம் இதை பற்றி பேசவே மாட்டேன்.
ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? இந்த நிலைக்கு காரணமானவர்கள் நீங்கள்தான். எத்தனை முறை தங்களிடம் நான் எடுத்துக் கூறினேன். ஆனால் அனைவரும் சேர்ந்து காரியத்தை கெடுத்து விட்டீர்கள். தங்களுடைய நடவடிக்கைகளால் இன்று பலனை அனுபவிப்பவர் மகாதேவர் ஆவார். தங்கள் மனமானது வேதனைப்படவில்லையா? இந்த நிலைமையில் விவாகத்திற்கே பாதிப்பு ஏற்படலாம்.
மகாதேவா, ராஜகுமாரி பார்வதி தேவி தம்மை சந்திக்க வேண்டும் என்றார். ஆகையால் தயை கூர்ந்து தாம் என்னோடு வந்து அவரின் வேண்டுதலை நிறைவேற்றுங்கள். புறப்படலாம் பிரபு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தாய்க்கு நான் வாக்களித்திருந்தேன். தாம் மாப்பிள்ளை ஊர்வலத்தில் ஒரு மணமகனாக அலங்காரம் செய்து வருவீர்கள் என்று கூறியிருந்தேன். ஆனால் தாம் இப்பொழுது கொண்டிருக்கும் ரூபத்தை கண்டு அவர்கள் வேதனை கொண்டிருக்கிறார்கள்.
எனது ரூபத்தில் தவறென்ன இருக்கிறது பார்வதி? வழக்கமான ரூபத்தில் தானே நான் வந்திருக்கிறேன். கைலாயத்திலும் இவ்வாறே இருப்பேன். நீயும் என்னை இந்த ரூபத்தில் தானே கண்டிருக்கிறாய்? இந்த ரூபத்தை கண்டுதானே மனதை பறிகொடுத்தாய்.
நான் தவறென்று கூறவில்லை. எந்த ரூபத்திலும் தம்மை ஏற்கக்கூடியவள் நான். ஆனால் பெற்றவர்களுக்கு என்று சில விருப்பங்கள் இருக்கும். தன் புதல்வியின் கணவர் அலங்காரத்தோடு வர வேண்டும் என்று பெற்றவர்கள் விரும்புவார்கள் அல்லவா?
தோற்றத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டுமா பார்வதி? அனைவரும் ஒவ்வொரு தோற்றத்தினை கொண்டிருக்கின்றனர். அது இயற்கை. அழகற்றவர்களும் பெற்றவரின் பார்வையில் அழகானவர்களே. அதுவும் இயற்கை. அவரவர் காணும் பார்வையில்தான் அழகென்பது இருக்கிறது. ஒவ்வொருவரின் பார்வைக்கு ஏற்றவாறு அழகானது வேறுபடக்கூடியது. ஆகையால் ஒருவர் கூற்றை கேட்டு இவ்வாறு முடிவெடுப்பது தவறல்லவா? நீதான் உன் தாய் தந்தையருக்கு புரிய வைக்க வேண்டும். வெளித்தோற்றத்தை காட்டிலும் மகத்துவம் வாய்ந்தது மனத்தோற்றம்தான் பார்வதி. அழகென்று நாம் காணும் இந்த தோற்றம் ஒரு காலத்தோடு அழியக்கூடியது. ஆனால் மன அழகென்பது அழிவற்றது.
இந்த தத்துவத்தை மனிதன் புரிந்து கொள்வானேயானால் அவன் இறைவனாகி விடுவான் அல்லவா? மனிதர்கள் சஞ்சலங்களை போக்க இயலாதவர்களாவார்கள். தமது மனதில் உள்ள எண்ணங்களின் காரணத்தை அறியாதவர்கள். அவ்வாறிருக்க இத்தத்துவத்தை எவ்வாறு உணருவார்கள்? ஆகையால் தான் தன் சரீரத்தின் புறத்தோற்றத்தை அழகென்று கருதி அதை போற்றிக் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். என்னை ஈன்ற தாயும் மனித பிறவி ஆவார்கள் அல்லவா? ஆகையால் தான் அவரது எண்ணங்களும் மனித எண்ணங்களின் அடிப்படையிலேயே இருக்கிறதோ என்னவோ. அவர்கள் இவ்விவாகம் நடக்க வேண்டாம் என்று எண்ணுகிறார்கள். தாம் அழகு கொண்ட ரூபத்தோடுதான் என்னை விவாகம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இன்னொன்றையும் நான் அறிவேன். தாம் மணக்கோலம் பூண்டு வந்தால் அதை காட்டிலும் ஓர் அழகு வேறொன்று இருக்காது. அழகென்ற வார்த்தைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் அளவிற்கு இருக்கும் அந்த தோற்றம். உங்கள் மீது நான் கொண்ட அன்பை ஏற்று நமது விவாகத்திற்கு தாம் அவ்வாறு ஓர் தோற்றம் அளிப்பீர்களா? கூறுங்கள் மகாதேவா, அவ்வாறு தோன்றுவீர்களா?
அதில் ஐயம் என்ன? சகோதரி பார்வதி, அவ்வாறே நிகழும். மகாதேவரின் இயற்கை ஸ்வரூபத்தை தமது இந்த சகோதரன் மேலும் மிளிரச் செய்து எனது கரங்களினாலேயே அலங்கரித்து மகாதேவரது தோற்றத்தில் மாற்றம் செய்வேன். மகாதேவரின் அந்த தோற்றத்தைக் கண்டு தம் அன்னை மைனாவதி மனதில் பரவசம் கொண்டு இவரை தமது மாப்பிள்ளையாக ஏற்பார்கள். ஈசனின் தோற்றம் என் அவதாரங்களில் சிறந்ததிலும் அழகாக தோற்றமளிக்கும். அண்ட சராசரங்களிலும் மகாதேவரின் அந்த தோற்றத்தை சந்திரசேகரன் என்ற பெயரால் வழிபடுவார்கள்.